ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து தேடுதல் வந்து இருக்கிறதுக்கான காரணத்தை தேடிக்கிட்டு இருக்கிறதோ இல்லை தேடாமல் இருக்கிறதோ அதெல்லாம் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம எப்போதுமே ஒருத்தரை பற்றி யோசிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கும் இந்த விஷயத்துலையும் வந்து சரியில்லாத விஷயங்களோ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயங்களையோ நம்ம வந்து முயற்சி பண்ணிக்காமல் இருக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதெல்லாம் வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து இதெல்லாம் இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு இதுக்கோ வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த காரணங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கிறது தான் நல்லது. அதுக்கு மேலே வந்து என்னால் வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியில்லை அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சரி இருக்கோ சரி இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வேணுங்கிற விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள் வந்து சரியாக இருந்ததுன்னா சரியாக இருக்கிற விஷயங்களை நம்மளால் வந்து முயற்சி பண்ணி தான் நம்ம பார்க்க முடியும். முயற்சி இல்லாத விஷயங்களை நம்ம இல்லாததை யோசிச்சோன்னா நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள, நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனைகள், நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்குது, அதையெல்லாம் யோசிக்காமல் நம்ம புரிஞ்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதில் வந்து தகுந்த விஷயங்களை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணணும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கனாலே எல்லாத்தையும் வந்து நம்ம மாற்றிக்கிட்டு போய்க்கலாம். மாற்றிக்கிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம இது பண்ணிக்கிட்டோன்னா நம்மளால் வந்து பண்ண முடியலை, செய்ய முடியலை அப்படிங்கிறதான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிற விஷயம்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல சரியோ தவறோ அதையெல்லாம் நம்மளால் இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும், செய்யணும். உனக்கு நான் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போனோம்னாலே அதுவே நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். முயற்சி பண்ணிக்கிட்டு எதா இருந்தாலும் நம்ம வந்து என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், நம்ம எவ்வளோ வந்து விஷயங்கள் வந்து முடியும் முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இப்பப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வந்து வேறு விஷயத்தில் வந்து நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படிங்கிறப்போ அது அதுக்கு தகுந்த காரணங்களை அது அது நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியலை, பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே தேவையில்லாத விஷயங்களை நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து சரி இருக்கோ சரி இல்லாத விஷயங்களோ நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சாங்கனாலே அதுவே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி தான், நான் இல்லைங்கல. ஆனால் அது அதுக்கான தகுந்த விஷயங்கள் அதை அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, நம்ம சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம யாருக்கும் எதுக்கும் வந்து பேசி என்ன ஆக போகுது, பேசாமல் ஒன்றும் ஆக போகிறதில்ல.